ஜெயிலர் படத்தோட கிளைமேக்ஸில் சிவராஜ்குமார் வருவார் அப்படிங்கிற விஷயமே யாருக்கும் தெரியாது. அப்படியான காட்சியில் சிவராஜ்குமார் வரவும் கைத்தட்டல்களும் விசில் சத்தங்களும் பயங்கரமாக பறந்தது. ஆனால் மேன்சன் ஃபைட் ஆரம்பிக்கும் போதே ரசிகர்களுக்கு தெரியும் உபேந்திரா வரப்போகிறாருன்னு. ஏன்னா அவர் தான் அந்த மேன்சனில் இருக்கிறார் அப்படிங்கிறத படத்தோட ஆரம்பத்திலேயே காட்டிட்டாங்க. ஆனாலும் ரசிகர்கள் வந்து சிவராஜ்குமாருக்கு கொடுத்த அதே வரவேற்பை ஆரவாரத்தை உபேந்திராவுக்கும் கொடுத்தாங்க. மற்ற மாநிலங்களோட பெரிய நடிகர் வந்தால் தான் அந்த மாநிலங்களில் தலைவர் Rajini படம் ஓடும்னா, ஜில்லாவில் முழு நேரமாக மோகன்லால் இருந்தும் படம் கேரளாவில் மொக்கையானது ஏன்? ஸோ இதுதான் வரலாறு. அது மட்டும் இல்லாமல் சுதீப் எனும் மிகப்பெரிய நடிகர் இருந்தும் கூட கர்நாடகாவில் முட்டை வாங்கியது புலி, அது ஏன்? அப்புறம் கேஜிஎஃப் எனும் படத்தில் ஹிந்தியில் சக்கப்போடு போட காரணமாக இருந்தவர் ஆதிரா கதாபாத்திரத்தில் வந்த சஞ்சய் தத். அவர் இருந்தும் கூட லியோ கவிழ்ந்த கதை என்ன? சஞ்சய் தத் ஏதோ மார்க்கெட் போன சைடு ஆர்டிஸ்ட்டுன்னு அந்த ஆளோட சினிமா வரலாறு தெரியாமல் டூ கே கிட்ஸ் மென்டல் அணில்கள் வந்து கற்பனையில் சுற்றிட்டு இருக்கானுங்க. சரி, அதை விடுங்க. உபேந்திரா சத்தியம்னு விஷால் படத்தில் வந்தாரே, யாராவது அவரை கண்டுக்கிட்டானுங்களா? மற்ற மாநிலங்களில் அவங்க பெரிய நடிகராக இருக்கலாம், ஆனால் இங்கே யார் கூட வர்றாங்க அதுதான் விஷயம். இவங்கெல்லாம் Rajini கூட வர்றப்ப அந்த மாநில ரசிகர்கள் அவர்களுடைய ஆஸ்தான நடிகர்களை தலைவர் Rajini படங்களில் பார்க்க கூடுதல் ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தலைவர் Rajini படங்களும் அவர்களுக்கான சரியான இடத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்கிறது. சத்தியம் படத்தில் வந்த உபேந்திரா வரவேற்கப்படாமல் போனதும், கூலி படத்தில் வரும் உபேந்திரா அரங்கமதிர விசிலு பறக்க வரவேற்கப்படுவதற்கும் உள்ள வித்தியாசம்தான் தலைவர் Rajini படங்கள் செய்யும் மேஜிக். உபேந்திராவுக்கு வெறும் மூணு சீன், ஒரு சீனில் வர்ற அமீர்கான் கூட நிறைய வசனம் பேசுகிறாப்புல. உபேந்திராவுக்கு அதுவும் இல்லை. ஆனாலும் உபேந்திராவின் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுக்கு ரசிகர்கள் சில்லறையை சிதற விடுறாங்க. நாங்கள் பதினெட்டில் பத்தொம்போது பேர் காலிசான்னு Rajini கூப்பிடுற உபேந்திராவின் என்ட்ரிக்காக தமிழகத்தின் திரையரங்கம் அதிர்ந்தது எனக்குமே ஆச்சரியமாக தான் இருந்தது. அந்த கொக்கி பாக்ஸை இழுத்துட்டு வந்து நிற்கிற காட்சியில் பிளாக் ட்ரெஸ்ஸில் சும்மா சொல்லலை, நிஜமாலுமே மேன்லி லுக்கில் இருக்கார் உபேந்திரா. தலைவர் Rajini உபேந்திரா தோளில் கை வைக்கவும் அவர் கையை தொட்டு ஒரு வணக்கம் வைப்பார் உபேந்திரா, அது செம மாஸ். மேன்சன் ஃபைட் சீனில் தலைவர் Rajini யை மிஞ்சுகிறார் உபேந்திரா என்று தலைவர் Rajini யிடம் சொன்னால் உபேந்திராவை விட தலைவர் Rajini தான் சந்தோஷப்படுவார். ஏனென்றால் தலைவர் வந்து மற்ற நடிகர்களைப் போல, அதாவது ஒரு சில நடிகர்களைப் போல நம்ம தான் ஸ்க்ரீன் ஃபுல்லாக வரணும், நம்ம தான் ஃபுல்லாக க்ரெடிட் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் கிடையாது. எல்லோருக்குமே அவங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பார். இப்போது ஜெயிலரில் வந்து விநாயகன் அவர்கள் அந்தளவுக்கு பேசப்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் Superstar தான். படையப்பாவில் நீலாம்பரி முக்கியமாக பேசப்படுறதுக்கு காரணம் Superstar தான். கே எஸ் ரவிக்குமாரே நீலாம்பரி கேரக்டர் உங்களை விட கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல பார்த்துக்கலாம், நான் டைலாக்ல மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் தலைவரோட குணம். அதனால தான் தலைவர் படங்களில் நடிக்கும் மற்ற ஆர்டிஸ்ட்டும் பெருசாக வெளியில் தெரியுறாங்க.